இப்ப நடக்க போற நாடாளுமன்ற தேர்தல்ல கோயம்புத்தூர் தொகுதியில யாருப்பா வின் பண்ணுவா இப்படின்ற கேள்விதாங்க எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு தொகுதியை பத்தி தான் வந்து அனலைஸ் பண்ண போறோம். இந்த தொகுதியில நம்ம எல்லாருமே நினைச்ச மாதிரி பாஜக சார்பா பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து போட்டியிடுறாரு. அதிமுக சார்பா சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து போட்டியிடுறாரு. அதுக்கப்புறம் திமுக சார்பா கணபதி ராஜ்குமார் அவர்கள் வந்து போட்டியிடுறாரு. சோ இந்த ஒரு தொகுதியில யார் வின் பண்ணுவா அப்படின்றத அவ்வளவு ஈஸியா சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா இந்த தொகுதியில வந்து மும்முனை போட்டி தான் வந்து நிலவ போகுது. எப்படி 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து கோவை தெற்கு தொகுதி வந்து இருந்துச்சோ அதே மாதிரி ஒரு நிலைமை தாங்க இப்ப கோயம்புத்தூர் தொகுதிக்கு வந்திருக்க போகுது. ஏன்னா அப்பயும் வந்து பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் யார் வின் பண்ணுவா அப்படின்ற விஷயத்த சொல்லவே முடியல. மைரா ராஜ்குமார், வானதி ஸ்ரீனிவாசன், கமலஹாசன் சொல்லிட்டு 3 பேருமே ஒரு டஃபஸ்ட் கண்டஸ்டன்ஸா வந்திருந்தாங்க. அதே மாதிரிதான் இந்த கோயம்புத்தூர் தொகுதிக்கு வந்து 3 கேண்டிடேட்ஸுமே ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டா வந்திருக்காங்க. அதனால இதுவும் ஒரு டஃப்பான தொகுதியா தான் வந்து பார்க்கப்படுது. ஆனா என்னதான் இந்த தொகுதியில டஃப்னஸ் இருந்தாலுமே கூட இந்த தொகுதியில வந்து பாஜக தலைவர் annamalai அவர்கள் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்றதாங்க நமக்கு வந்து தோணுது. ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் கோவையில வந்து சாலிடான வாக்குகள் வந்து வச்சிருக்காங்க. 2014 தேர்தலில் தனித்து போட்டியிடும் போது கூட 3,89,000 வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. இதே 2019 தேர்தலில் அதிமுக கூட கூட்டணி வைக்கும் போது 3,92,000 வாக்குகள் வரைக்கும் வாங்கியிருக்காங்க. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாஜக வந்து கோவையில கிட்டத்தட்ட 4 லட்சம் வாக்குகள் வரைக்கும் சாலிடா வந்து வச்சிருக்காங்க. அதனால பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து இந்த ஒரு தொகுதியில வின் பண்ணணும் அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ரா 1 லட்சம் வாக்குகளை வந்து சேர்த்தா போதும், இவர் வந்து இந்த தொகுதியில வந்து வின் பண்ணிடுவாரு. இது வந்து பாஜகவோட நிலைமையா வந்து இருக்கு. இப்ப அடுத்து அதிமுகவோட வேட்பாளரான சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவரை வந்து annamalaiக்கு போட்டியா வந்து களமிறக்கியிருக்காங்க. ஏன்னா இவரும் IIMல வந்து படிச்சவரான். அதனால annamalaiக்கு ஈக்குவலா வந்து இவர் வந்து இருக்காரு. ஆனா இவருக்கு பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட ஓட்டுகள் வந்து கண்டிப்பா வந்து விழுந்துரும், அதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா இவருக்கு இருக்கிற டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கு பிரதமர் வேட்பாளர் வந்து இல்லை. ஏன்னா பொதுவா ஓட்டு போடுற மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா மோடியை பிரதமர் ஆக்கணும்னு நினைக்கிறவங்க பாஜகவுக்கு வந்து ஓட்டு போடுவாங்க, ராகுல் காந்தி அவர்களை பிரதமர் ஆக்கணும்னு நினைக்கிறவங்க திமுக கூட்டணிக்கு வந்து ஓட்டு போடுவாங்க. ஆனா அதிமுக தான் பிரதமர் வேட்பாளரே இல்லையே, அப்படி இருக்கும்போது நான் போடுற ஓட்டு வந்து வேஸ்டா தானே வந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இதுதான் இவருக்கு ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜா வந்து பார்க்கப்படுது. இப்ப அடுத்து திமுக சார்பா களமிறங்குற வேட்பாளரான கணபதி ராஜ்குமார் அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவருக்கும் வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. ஏன்னா இவர் இதுக்கு முன்னாடி வந்து கோயம்புத்தூரோட மேயராலாம் வந்து இருந்திருக்காரு. அதே மாதிரி திமுக கூட்டணி கட்சிகளோட வாக்குகள் வந்து இவருக்கு அப்படியே வந்து விழுகும். அது போக இவருக்கு இருக்கிற மிகப்பெரிய அட்வான்டேஜ் வந்து என்னன்னா அதிமுக பாஜக கூட்டணி பிரிஞ்சனால வந்து நிறைய ஓட்டுகளும் பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ இந்த மாதிரி ஓட்டுகள் வந்து பிரியறனால இவரும் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா வந்திருக்கு. ஆனா கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு நிலைமை வந்திருக்குன்னா, எந்த ஒரு வேட்பாளர் 5 லட்சம் வாக்குகள் வந்து வாங்குறாங்களோ அவங்க தாங்க வந்து வின் பண்ணுவாங்க. ஏன்னா கோவையில வந்து கிட்டத்தட்ட போன எலெக்ஷன்ல வந்து 12 லட்சம் வாக்குகள் வரைக்கும் வந்து போலாயிருக்கு. இதுல வந்து 3 கேண்டிடேட்ஸுமே 4 லட்சம் வாக்குகள் வாங்குற வரைக்கும் ஒரு கெப்பாசிட்டியோட தான் வந்திருக்காங்க. ஸோ அந்த 4 லட்சம் வாக்குகளை தாண்டி மீதமுள்ள 1 லட்சம் ஓட்டுகளை வந்து யார் வந்து வாங்குவாங்களோ அவங்க தான் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதனால பொறுத்து வந்து பார்க்கலாம் கோவை தொகுதியில வந்து அதிகமான வாக்குகளை வாங்கி யார் வந்து வின் பண்றாங்க அப்படின்றத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தொகுதியில யார் வெற்றி பெறுவா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.